இந்திய தேசிய காங்கிரஸ் சார்பில் போட்டியிடுகின்ற வேட்பாளரை ஆதரித்து நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற கூட்டத்திற்கு தலைமையேற்றிருக்கக்கூடிய மாவட்ட கழகத்தினுடைய செயலாளரும் மாநில மக்களவை உறுப்பினருமான அண்ணன் அவர்களே, நிகழ்வை முன்னிலையேற்றிருக்கக்கூடிய தொழிற்சங்கத்தினுடைய பெருமையில் இருக்கக்கூடிய ஒரு தலைவராக இருந்து நம்முடைய கூட்டணியை ஆதரிக்கக்கூடிய அமைப்பில் இருக்க வருகின்ற அனைவருக்கும் எனது வணக்கத்தினை கூறி, ஒரு நல்ல வேட்பாளரை காலம் கடந்து அறிவித்திருந்தாலும் கூட ஒரு நல்ல வேட்பாளரை நமக்கு தந்திருக்கிறார்கள். ஒரு வழக்கறிஞர், ஒரு போராட்ட குணமுள்ள ஒரு நல்ல சகோதரி அவர்கள் எங்களுடைய கட்சியினுடைய மாநில மகளிர் அணி பொறுப்பு மட்டுமல்ல, நம்முடைய பாரத் ஜோடோவுடைய இந்திய எழுச்சி பயணமாக நடந்த தலைவர் ராகுல் காந்தியினுடைய பயணத்தில துணை நின்று அந்த அத்தனை 4000 கிலோமீட்டரும் கூடவே பயணித்த ஒரு செயல் வீரராக அவருடைய செயல்பாடுகள் இருந்திருக்கிறது. நம்முடைய தலைவர்களுடைய ஆதரவோடு மிக குறைவான நேரத்தில் அதை நாமினேஷன் செய்து இன்றைக்கு நேற்றைய தினமே தஞ்சை மாவட்டத்தினுடைய ஒரு சட்டமன்ற தொகுதியான, குறிப்பாக நம்முடைய நாடாளுமன்ற உறுப்பினருடைய தொகுதியான அண்ணன் கொடாவுடைய தொகுதியான திருவிடைமருதூர் சட்டமன்ற தொகுதியிலே குறுகிய காலத்தில் அத்தனை நிர்வாகிகளையும் சந்தித்து ஒரு மிகப்பெரிய கூட்டத்தை கூட்டியதன் அடிப்படையில் காலத்தை கருதி மூத்த தலைவருடைய வழிகாட்டுதலில் இந்த தினம் ஒரு சின்ன திறப்பு விழாக இருந்த இந்த எண்ணத்தை அதை அனைத்து கட்சியினுடைய நிர்வாகிகளையும் சந்திக்கின்ற நிகழ்வாக அந்த அனுபவம் மிக்கக்கூடிய அடிப்படையில் நம்முடைய மாவட்டத்துடைய கழக செயலர் அந்த கூட்டத்தை கூட்டியிருக்கின்றார்கள். யாரும் தயவு செய்து அனைவருக்கும் நான் என்னுடைய சார்பாக என்னுடைய எல்லோருக்கும் ஒரு தாழ்மையான வேண்டுகோளை இந்த காலத்தை கருதி எல்லோரும் மன்னித்தேனா ஒவ்வொரு தலைவர்களையும் இல்லத்துக்கு சென்று உங்களை எல்லாம் அழைத்து உங்களை எல்லாம் இந்த தேர்தல் பயணத்தில் உங்களை எல்லாம் இணைத்து செல்ல வேண்டிய கடமை இருக்கிறது. நம்முடைய மாண்பு நம்முடைய தமிழகத்தினுடைய தலைவர் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் 40 வெற்றி பெற வேண்டும் என்கின்ற குறிக்கோளோடு இந்த பாரதிய ஜனதா அரசினை அடியோடு அகற்ற வேண்டும் என்ற கொள்கையோடு அனைவரும் ஒருமித்த கருத்தோடு இந்த பயணத்தில உணர்வுமிக்க வகையில செயலாற்ற வேண்டும் என்ற உணர்வோடு எந்தவித மனமாச்சரம் இல்லாமல் எந்தவித சங்கடமும் இல்லாமல் கால சூழ்நிலையில் நம்முடைய கட்சி வேட்பாளரை தாமதமாக அறிவித்தாலும் கூட அதையும் பொருட்படுத்தாமல் உண்மையாக அனைவரும் உணர்ந்து அதை எடுத்துக் கொண்டிருக்கக்கூடிய முயற்சிக்கு நான் உங்கள் அனைவருக்கும் பாதம் தொட்டு எனது நன்றியினை தெரிவிக்க கடமைப்பட்டிருக்கின்றேன். இருக்கக்கூடிய இந்த 19 நாட்களிலே மிகச்செம்மையாக உணர்வுபூர்வமாக இந்த பயணத்தை நம்முடைய நிர்வாகிகள் முறையாக வழிநடத்தி ஒரு மிகப்பெரிய வெற்றியை நம்முடைய மாவட்டத்திலே பெற்றுத்தர வேண்டிய நம்முடைய டெல்டாவுக்கு சொந்தக்காரர் என்று சொல்லக்கூடிய நம்முடைய மாண்புமிகு
இருங்க. ஏன்னா நிகழ்வுங்கிறது நிகழ்ச்சிங்கிறது தடைப்படுகிறது, காத்திருக்க வேண்டிய நிலை இருக்கிறது. ஆகவே யாரையும் காக்க வைக்காமல் இருக்க வேண்டும் என்று சொன்னார். இது ஒரு நாடாளுமன்ற தொகுதிங்கிறது ஒரு மாவட்டத்தை சார்ந்திருந்தா இந்த பிரச்சனையே வராது. ஆனா இருந்தாலும் பரவாயில்ல, இருக்கின்ற நிகழ்வுகளை சரியாக அவர் பண்ணி நமக்கு.